காரணம் தமிழ்நாடு மட்டுமல்ல நாடேதான் நாடு காக்கும் தரணம் என்பதனால் இங்கே நான் வந்திருக்கிறேன் இங்கே நம் அனைவருக்கும் துணையாக வந்திருக்கும் கூட்டணி கட்சியின் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் மதிமுக தொண்டர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கொண்டு மக்கள் கட்சி இந்திய யூனியனி கட்சி ஆகியோருக்கும் முக்கியமாக வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நான் சொன்னேன் நாடு வளமாக நீங்கள் வாழ வேண்டும் இங்கே வந்து நின்று கொண்டிருக்கும் மக்கள் நீதி மைய தொண்டர்களுக்கும் என் வணக்கம் காந்தி சுதேச இயக்கம் என்று துவங்கிய போது நமக்கான ஆடைகளை நாமே தயாரித்துக் கொள்ள வேண்டும் திருப்பூர் அதற்கான தேவைகளை மட்டும் நிறைவேற்றிக்கொண்டால் உலக தேவைகளுக்கு ஆடைகளை அனுப்பி வைக்கும் தன்னை தானே உலக வரைபடத்தில் வரைந்து கொண்ட ஊர் திருப்பூர் இது உழைப்பால் உயர்ந்த நகரம் பன்முகம் கொண்ட நகரம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்பதை அதற்கு உதாரணம் பார்க்க வேண்டும் என்றால் திருப்பூரில் பார்க்கலாம் இப்பொழுது இப்பொழுது கொஞ்சம் தொழில் மந்தமாக இருக்கிறது ஜிஎஸ்டி பெட்ரோல் விலை போன்றவை இதனால் தாக்குண்ட பின்பும் பின்னலாடை துணை துறையின் வரவு நாற்பது ஆயிரம் கோடி அதாவது கொஞ்சம் மந்தமாக மாடுத்துக்கானு சொல்லும் போதே நாற்பது ஆயிரம் கோடியில் இருக்குன்னா உச்சகட்டம் எப்படி இருந்திருக்கும் அதாவது தாமதப்படுத்தி விட்டதுதான் சாதனை என்றால் அதுக்கு இந்த பத்து வருடமாக நடந்திருக்கிறது இந்த திருப்பூர் மாதிரி எழுபத்தை தொழில் நகரங்களை உருவாக்குகிறேன் என்கிறார்கள் ஒன்றிய அமைச்சர் இந்த ஒரு நகரத்தையே சரியா கவனிச்சுக்க முடியல நீங்க எங்க இருந்து எழுபத்தஞ்சு நகரம் கே அவர்கள் இரண்டு தடவை இரண்டு தடவை எம்பி அவர் மக்களுக்காக போராடிவார்கள் இன்று நேற்று அல்ல பத்தொன்பது வயது முதல் கொண்டே இருக்கிறார் இப்பொழுது அவருக்கு எழுபத்தாறு வயது என்னுடைய அன்பே சிவன் படம் பார்த்திருப்பீர்கள் அவருக்கு அந்த படத்தின் நாயகனுக்கு முன்மாதிரியாக வைத்தது சுப்பராயன் போன்ற தோழர்கள்தான் அவர்களை முன்மாதிரியாக வைத்துத்தான் நான் நல்ல சிவன் என்று அந்த பாத்திரத்தையே எழுதினேன் என்ன உங்களுக்கு பொது உடைமை சித்தாந்தத்தில் ஈர்ப்பு உண்டா என்றால் உண்டு நிச்சயமாக உண்டு அது என் பதினெட்டு வயதில் உண்டு அது ஏதோ அமெரிக்க மாயை ஒன்று கற்பித்து விட்டார்கள் அதாவது ஜனநாயக வேறு கம்யூனிசம் வேறு என்பது வேறுபையில் ஒரே குறிக்கோளை தானே தவிர மக்கள் நலன்தான் இரண்டுக்குமே முக்கியம் அதில் கொஞ்சம் அவர்கள் சித்தாந்தம் இடையூறாக இருக்கும் அந்த இடையூறு கூட இல்லாமல் மக்கள் நீதியே எங்கள் நீதி என்று சொல்வதுதான் மக்கள் நீதி மையம் கே சுப்பராயன் அவர்கள் தாம் செய்த பணிகளை மக்கள் பணி நூறு என்று ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறார் அதில் கியூஆர் கோடும் இருக்கிறது அதாவது சுமார் சொல்லணும் நீங்கள் அதை ஆராய்ந்து பார்க்கலாம் நான் இவ்வளவு செய்திருக்கிறேன் என்று செய்ததை சொல்லிக் கொண்டு வருவோம் நீங்கள் நம்பலாம் செய்யாததை சொல்லுவதும் சொல்லுவதும் நம்ப கூடாது கலைஞர் சொன்னதை செய்பவர் மட்டுமே சொல்பவர் இது ஒரு மாநகர மாறியதற்கு அவர் குழு பேர் நான் இங்கே வர வேண்டும் என்றால் எவ்வளவு நேரமாகவும் பாதி நேரத்தில் நான் இங்கே கலந்து வந்தேன் நினைத்துக் கொண்டேன் அது மட்டுமல்ல இங்கே பிரதமர் பொழுது இந்த சாலை கழிவுகளுக்கான முழு தீர்வை நான் செய்து முடிப்பேன் என்று சொல்லி பார்த்து வருடம் ஆகிவிட்டது ஆனால் இப்பொழுது மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அந்த வாக்குறுதை அளித்திருக்கிறார் இதற்கும் மத்திய அரசு உதவி வேண்டும் செய்ய வேண்டிய உதவியை அவர்கள் படுத்தினால் இங்கே வேலை தடைப்படும் அதற்கான அன்னுதாரணங்கள் பல இருக்கிறது உங்களுக்கு தெரியுமோ தெரியாமல் ஒரு எம்பிக்கு பாராளுமன்றத்துக்கு போகிற எம்பிக்கு அஞ்சு கோடி ரூபாய் கொடுப்பாங்க மொத்தம் ஆறு தொகுதி ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் கூட கிடையாது ஆனால் அந்த ஜிஎஸ்டி போடுற அரசு இது அதாவது மக்களுக்கு செய்யற விஷயத்தில் கூட ஜிஎஸ்டி போடுறது ஜிஎஸ்டி கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்த போது நான் முழுவதுமாக முன்னிலை அரசியலில் வரவில்லை இருந்தாலும் சினிமா துறையில் இருந்து வந்த ஒரே பலமான குரல் என்னுடைய குரல் அப்பொழுதுதான் நான் சொன்னேன் அங்கேயா இப்போ தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சொல்லி அனுப்பி வைச்சான் இப்போ மறுபடியும் நார்த் இந்தியா கம்பெனி ஒன்று வந்து வரி ஓடுனேன் அப்படின்னு கவலைப்பட்டேன் நான் கவலை இது மாரவேண்டம் திருப்பூரில் இரட்டை தாக்குதல்கள் ஜிஎஸ்டி வனமதி புரிய அப்படின்னு

உலகத்தில் முதல் நிலைக்கு நெருங்கி கொண்டிருந்த பின்தங்க வைத்தது பெட்ரோலும் இதில் நமக்கு பின்னால இருந்த பங்களாதேஷ் இன்று முந்தி விட்டது காரணம் என்ன தெரியுமா அங்க ஏழு பெர்சென்ட் தான் பெட்ரோல் நம்ம உள்ள நாம் இந்த கொடுமை செய்தது போதாது என்று இந்தியா பங்களாதேஷில் இருந்து நூல் தொழில் போன்றவற்றை இறக்குமதி செய்கிறது இதற்கு மேல் வேறு ஆதாரங்கள் தேவையில்லை உங்களுக்கு ஏன் நீங்கள் உங்கள் ஓட்டுக்களை இங்கே இந்த நபருக்கு போட வேண்டும் என்பதற்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று பேரளவில் சொன்னாலும் மக்களுடன் ஒன்றான அரசு அதிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை கொடிகளும் ஒரே முனைப்புடன் பறந்து கொண்டிருக்கின்றன ாயன் அவர்களுக்கு உங்கள் கதிர் அருவாள் திட்டத்தில் உங்கள் ஓட்டுகளை அளிக்க வேண்டும் என்று எனக்கென்று எதிர்பார்ப்பு எதுவும் இல்லாமல் நமக்காக வந்திருக்கிறேன் இதற்கான ஏற்பாட்டை நீங்கள் செய்தால் நாளை